¡Alo Vivas! கும்பராசி நேயர்களுக்கு சிவன்மலை அருள் வாக்கானது கிடைச்சிருக்கு இதன்படி இனி வரப்போகின்ற நாட்களில் கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை சந்திக்க போறாங்க ஏனென்றால் கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இரண்டாம் கட்டமான ஜென்ம சனியானது தற்போது நடந்துட்டு இருக்குங்க இதன் விளைவாக நீங்க எதிர்பார்க்காத பல விஷயங்களானது உங்களுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க இன்னொரு பக்கம் நீங்க ரொம்பவே விரும்பிய சில விஷயங்களானது நடக்காமலேயும் இருந்து கொண்டு இருக்கிறது தொழில் ரீதியாக ஒரு விதமான கலவையான பலன்களையும் பெற்றுக்கொண்டு இருக்கீங்க சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா தேவையில்லாத சில பிரச்சனைகளும் குடும்பங்கள்ல ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது என்றே சொல்லலாங்க இப்படி பல குழப்பமான சூழ்நிலைகள்ல தான் கும்பராசி நேயர்கள் இருந்து கொண்டு இருக்கீங்க இப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த பங்குனி மாதத்துடைய கடைசி இருபது நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க கிரகங்களுடைய இடமாற்றத்திலாவது இனியாவது உங்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்கக்கூடுமா என்பது குறித்த தான் இந்த வீடியோல நாம தெளிவாக பார்க்க போறோம் ஏனென்றால் வரப்போகின்ற மார்ச் ஒன்பதாம் தேதி சனி பயிற்சியானது ஏற்பட போகிறது கும்பராசி நேயர்களுக்கு முழுமையாக ஜென்ம சனி முடிந்து அடுத்த கட்டமாக பாத சனியானது ஆரம்பிக்கப் போகிறது இனி வரப்போகின்ற நாட்களிலாவது ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நீங்க விரும்பியதும் நடக்கக்கூடுமா என்பது குறித்தும் நம்ம தெரிந்து கொள்ளலாங்க கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோவை

அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படி ஏ பக்கத்தில் இருக்கக்கூடிய பெலைக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கும்பராசி நேயர்களை கும்பராசி அன்பர்களுக்கு வரப்போகின்ற இருபத்தி ஐந்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து வரப்போகின்ற பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலான இந்த இடைப்பட்ட இருபது நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறீங்க என்பது குறித்து நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் கும்பராசி நேயர்களை கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்தில் பாத்தீங்கன்னா உங்களுடைய சகோதர மற்றும் சகோதரிகளிடம் ஏற்பட்டு இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒற்றுமையானது அதிகரிக்கக்கூடிய வகையில் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது அவர்களுடன் சேர்ந்து இனிய பயணங்களை பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய வகையில் பல நல்ல சம்பவங்களானது கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய வகையில் சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க உங்களுடைய ஆற்றலானது அதிகரித்து காணப்படுங்க பகைவர்களை வெற்றி கொள்வீர்கள் உடல் நலமானது சீராக இருக்கக்கூடிய வகையில் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது வருமானமானது உங்களுடைய கைக்கு நல்லபடியாக சாதகமாக வந்து சேரும் உங்களுடைய பெருந்தன்மையை அனைவருமே பார்த்தீங்கன்னா பாராட்டுவார்கள் அந்த அளவிற்கு நீங்க நடந்து கொள்வீர்கள் மேலும் குடும்பத்தில் தவிர்க்க இயலாத காரணங்களால சகோதர மற்றும் சகோதரிகளுக்கு பணத்தை நீங்க செலவழிப்பீர்கள் பொருளாதார வளமும் சேமிப்பு முயறக்கூடிய வகையில் கும்பராசி நேயர்களுக்கு நிலைமையானது சில இடங்கள்ல சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க ஏனென்றால் கும்பராசி நேயர்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு சில நின்றிவுகளை சந்தித்துக்கொண்டு இருந்தீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இப்போது சரியாக கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது அரசாங்க உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது உங்களுடைய ஆசைகள் ஒன்றின் பின் ஒன்றாக பூர்த்தி அடையக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற நாட்களானது அமைய போகிறது ஏனென்றால் கும்பராசி நேயர்களுக்கு நிறைய ஆசைகளானது மனதில் இருந்து கொண்டு தாங்க இருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு சில ஆசைகளானது நிறைவேறாமலும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது அப்படிப்பட்ட சில விஷயங்கள் தான் இனி வர போகின்ற இந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க அதாவது ரொம்ப நாட்களாகவே சில ஆசைகள் இருந்துட்டே இருக்குங்க இந்த விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன் ஆனா இன்னுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்களை மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க நிச்சயமாக உங்களுடைய ஆசைகளானது நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளுமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடும் அது நீங்க எந்தவித விஷயமாக இருந்தாலும் சரிங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அதே போல் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீரணும் இல்லைன்னா ஒரு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அதுலேயும் நீங்க விரும்பிய அந்த வேலை வாய்ப்பே கிடைக்கணும் இப்படி உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க ஒரு நகை வாங்கணும் இல்லைனா வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வீட்டுக்காக வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்துருப்பீங்க அந்த பொருளை ரொம்ப நாட்களாகவே வாங்க முடியாமல் இருந்திருக்கலாம் நகை வாங்கணும் ஆடை வாங்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆசைகள் இருக்கும் இல்லையா அப்படிப்பட்ட ஆசைகளானது நிறைவேறக்கூடிய வகையில் நிலைமையானது இருக்க போகிறது திட்டமிட்ட வேலைகளை தள்ளி வைக்க வேண்டிய சூழ்நிலைகள் சில நேரங்களில் உருவாகலாம் என்பதால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க எனவே உங்களுடைய காரியங்களில் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் வாகனங்களுக்கு பராமரிப்பு செலவுகள் செய்ய அவ்வப்போது பார்த்தீங்கன்னா நேரிடலாம் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கும்பராசி நேயர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூடுதல் எச்சரிக்கையுடன் வாணிபத்தில் பார்த்தீங்கன்னா நீங்க ஈடுபடலாம் எதையுமே ஒருமுறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது மிகவுமே அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க எந்தவித விஷயமாக இருந்தாலும் சரிங்க கொஞ்சம் நிறுத்தி நிதானத்தோடு யோசித்து முடிவு எடுப்பது நல்லதாக இருக்கக்கூடும் மற்றவர்களிடம் பண எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியது விஷயங்கள் அவசியங்க மற்றபடி வியாபாரத்தை சீரமைப்பதற்கு சுயமாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே நிச்சயமாக வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் நிலைமையானது அமையலாங்க மேலும் உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது அலுவலக பணிகளானது உங்களுக்கு சிறப்பாக முடியக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது போகிறது எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் உங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நிலைமையானது அமைய போகிறது ரொம்ப நாட்களாகவே வேலை செய்யக்கூடிய இடத்தில் எனக்கு ஏற்ப அதாவது என்னுடைய உழைப்புக்கு ஏற்ப இன்னுமே எந்த வித அங்கீகாரமுமே எனக்கு கிடைக்க மாட்டேங்கிது அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இப்போது உங்களுக்கு ஏற்ப பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய வகையில் நிலைமையானது இருக்கப்போகிறது இது கும்பராசி நேயர்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு விஷயமாகவும் அமையக்கொடுங்க ஏன்னா நீங்க ரொம்ப நாட்களாகவே இந்த ஒரு விஷயத்திற்கும் கொண்டு கொண்டுதான் இருக்கீங்க இல்லையா இப்படிப்பட்ட இந்த விஷயமும் நல்லபடியாக உங்களுக்கு நடக்க கொடுங்க இதற்கு நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான் எப்போதும் போல கடினமாக தொழில் ரீதியாக முழுமையான முயற்சியை கும்பராசி நேயர்கள் போட்டுட்டு வாங்க நிச்சயமாக அதற்கேற்ப பலனானது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க சக ஊழியர்களுடைய ஆதரவாளையும் நட்பாலையும் அலுவலகத்துல உங்களுடைய அந்தஸ்தும் மதிப்பும் உயரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க சில முக்கிய பிரச்சனை பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வை நீங்கள் காண்பீர்கள் மற்றபடி உங்களுடைய வேலைகளை முன்கூட்டியே யோசித்து செய்தால் நிச்சயமாக பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க மேலும் அரசியல்வாதிகள் மேலிடத்துடைய ஆதரவை பெற்றுக்கொள்வீர்கள் ஆனாலுமே அதனுடைய முழு பலன்களையும் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சின்ன சின்ன குறுக்கீடுகளானது தோன்றலாம் என்பதால் இந்த விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க எனினுமே மனம் தளராமல் எதிரிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையில் தான் கும்பராசி நேயர்கள் இப்போது இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாங்க கடினமான வேலைகளையுமே சிறப்பாக செய்து முடிப்பீர்கள் இதனால புதிய பொறுப்புகளையும் பெற்றுக்கொள்வீர்கள் பயணங்களால் சில நேரங்களில் நன்மைகள் உண்டாகக்கூடிய வகையிலேயும் சூழ்நிலைகளானது இருக்கப்போகிறது போகிறது மேலும் கும்பராசி நேயர்களுக்கு கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கும் புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்கலாம் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பாதையில செல்லக்கூடிய வகையில நிலைமையானது இருக்கப்போகிறது புதிய நட்புகளால் நல்ல வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலை சூழ்நிலைகளானது இருக்க போகிறது சக கலைஞர்களும் ரசிகர்களும் உங்களுக்கு நிறைவான ஆதரவை பெற்று தருவார்கள் அப்படின்னே சொல்லலாங்க கடினமாக உழைத்தீங்கன்னா உங்களுடைய முழு திறமையுமே வெளிக்கொண்டு வரலாம் வருமானமும் சீராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க மேலும் கும்பராசி நேயர்கள் பெண்மணிகளாக இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா மன நிம்மதியை காண்பீர்கள் தர்ம காரியங்களிலும் சரிங்க தெய்வ வழிபாட்டிலையும் சரிங்க நீங்க ஈடுபடுவீர்கள் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான ஆரம்ப கட்ட வேலைகளை பார்த்தீங்கன்னா நீங்க தாராளமாக கும்பராசி நேயர்கள் துவங்கலாங்க கடந்த ஜென்மசனி காலங்களில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து வாங்குவதில் சில தகராறுகளும் பிரச்சனைகளும் இருந்திருக்கலாங்க ஆனா இனி வரப்போகின்ற இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா சொத்துக்கள் தொடர்பான விஷயங்கள்ல நீங்க தாராளமாக ஈடுபடலாம் அதுல உங்களுக்கு சாதகமான பலன்களானது முழுமையாக கிடைக்கக்கூடிய வகையில் கிரகங்களுடைய அமைப்புகளுமே உங்களுக்கு சாதகமான முறையில் அமைஞ்சிருக்குங்க எனவே இந்த ஒரு வாய்ப்பை கும்பராசி நேயர்கள் பயன்படுத்திக் கொண்டு சொத்து சேர்க்கையில ஈடுபடுங்க மேலும் கும்பராசி நெயர்கள் மாணவ மணிகளாக இருக்கக்கூடியவர்கள் உற்சாகமான மனநிலையுடன் கல்வியில் ஈடுபடுவீர்கள் உங்களுடைய உற்சாகத்தின் மூலமாக கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்ணையும் பெற்றுக்கொள்வீர்கள் அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அனைத்து விதமான சந்தேகங்களையும் ஆசிரியர்களிடம் கேட்டு நீங்கள் தீர்த்துக்கொள்வீர்கள் ஆசிரியர்களுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு நல்ல உறவானது இருக்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க உங்களுக்குள்ளேயே ஒரு புதிய தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க அது மட்டும் கிடையாது அது மட்டும் கிடையாதுங்க நீங்க தேர்வு எழுதும் போது பாத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு எல்லா விடைகளுமே தெரிஞ்சிருக்குங்க இதன் மூலமாக நீங்க உற்சாகமாக உணர்வீர்கள் உடல் வலிமை பெற தக்க பயிற்சிகளில் ஈடுபட வேண்டும் வருங்கால திட்டங்களுக்காக அடித்தளம் போட வேண்டுங்க விளையாட்டுகளிலும் வெற்றிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில கும்பராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க உங்களுடைய தன்னம்பிக்கையானது படிப்படியாக உயரக்கூடிய வகையிலையும் நிலைமையானது